மிக முக்கியமான ஒரு மார்க்க அடிப்படையை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும் இப்போது வரப்போகிற இரண்டு மூன்று நாட்களில் நாம் அடையப் போகின்ற ஷாபான் பதினைஞ்சாவது நாள் ஷாபானுடைய இன்று பல முஸ்லிம்கள் மத்தியிலே லைலத்து பரா பராவு என்று அழைக்கப்படுகிறது அழைக்கப்படுகின்ற இந்த இரவு பல கருத்து வேறுபாடுகளுக்கு உள்ளாகி இருக்கிறது ஏனென்றால் ஈடுபட வேண்டும் என்று சொல்லுகிறார்கள் பள்ளிகளை அலங்கரித்து பள்ளிகளிலே நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்து மக்கள் எல்லோரையும் பள்ளியின் பக்கம் அழைத்து வர வேண்டும் இந்த இரவிலே என்று சொல்கிறார்கள் இந்த இரவிலே மூன்று யாசினை போதி ஒவ்வொரு இடையிலே சில பிரார்த்தனைகளை செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார்கள் இன்னும் பல விஷயங்களை செய்ய வேண்டும் என்று அறிஞர்கள் மக்களுக்கு போதித்து வருகிறார்கள் உண்மையில் உண்மை நிலவரம் என்னவென்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் கண்ணியத்துக்குரியவர்களே நசாயி என்ற கருதத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அவர்கள் கூறுவதாக அல்லாவுடைய தூதர் முகமது ரசூல்லா சொல்லாஹ் அலிவசல்லம் இடத்திலே கேட்கப்பட்டது யா ரசூல் அல்லாஹ் لم ارك تصوم شهرا من شهور ما تصوم من شعبان நீங்கள் நோன்பு நோர்க்க கூடியதை போன்று வேறு எந்த மாதத்திலும் நான் நோன்பு நோர்ப்பதை நான் பார்த்ததில்லையே இன்று இந்த சஹாபி அல்லாஹ்வுடைய சூதரடத்தில் கேட்கிறார்கள் الله وليت محمد رسول الله صلى الله عليه وسلم ذلك شهر يغفل الناس عنه بين رجب ورمضان الله رسول تنارجل مكل على شيء ما هي رجبكم رمضانكم ديل ورا شهر شعبان ودي وهو, وهو شهر ترفع فيه الأعمال இந்த மாதத்தில்தான் அல்லாவிடத்திலே அமல்கள் எல்லாம் ஒப்படைக்கப்படுகிறது அதிகமான நோன்பு நோக்கிறேன் என்றால் என் அமல்கள் அல்லாவிடத்திலே உயர்த்தப்படும் பொழுது நான் நோன்பாலியாக இருக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன் அல்லாவுடைய சூதர் முகம்லாஹ் வலிகம் அவர்கள் மேலும் இந்த மாதத்துடைய சிறப்பை பற்றி சொன்னார்கள் அவர்கள் பதிவு செய்கிறார்கள் அவர்கள் அறிவிப்பதாக அல்லாவுடைய தூதர் முகமது ரசூலுல்லா சொல்லாஹ் அலிஹ் வசல்லம் அதிகமான நோன்பை இந்த ஷாபானுடைய மாதத்திலே நோற்பார்கள் இந்த மாதத்திலே நோன்பை வைக்கவில்லை என்று அல்லாவுடைய தூதர் சொல்லல்லா அலிஹ் வசல்லமுடைய நிலையை கருதும் அளவிற்கு அல்லாவுடைய தூதர் நோன்பை விட்டும் சில காலங்கள் இருப்பார்கள் நோன்பு வைத்துக் கொண்டே இருப்பதை பார்க்கும் பொழுது இந்த காலத்திலே அதிகமான நோன்பு அல்லாவுடைய தூதர் வைப்பவர்களை போன்று இருக்கிறது என்று பார்க்கும் அளவிற்கு அல்லாவுடைய முகமது அசூர்லா அவர்கள் நோன்பு நோற்றார்கள் என்று ஆயிஷா ரசிக அல்லாஹ் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள் முஸ்லிமுடைய ரிவாயத்தில் இன்னும் அதிகமாக வருகிறது ஷாபானுடைய சில நாட்களை தவிர மற்ற எல்லா நாட்களிலும்

اللہ کے غنی و یکہ کو لیے و مشاہ இருவரும் சண்டை போட்டுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த இருவரையும் தவிர உறவுகளை முடித்து சண்டைகளை போட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அல்லாவை கிணை வைக்கக்கூடிய சண்டை போடக்கூடிய சண்டை போட்டு பிரிந்திருக்கக்கூடிய இந்த இருவரை தவிர மற்ற எல்லோருக்கும் அல்லாஹூ அப்புலாலின் மன்னிப்பை வழங்குகிறான் என்று அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லா வலைவு செல்லம் அவர்கள் அறிவிப்பதாக இமனு மாஜா என்ற கிரந்தத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது சகைகாண அறிவிப்பாக கூடியவர்களில் இவைதான் அல்லாவுடைய தூதர் முகமது

இன்னும் பலர் சொல்லுவது போல அல்லாஹ்வுடைய சுன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவதாக இப்னு மாஜா இப்னு மாஜா என்ற கர்ணத்தில் பதிவு செய்யப்பட்ட அறிவிப்பு اذا كان ليلۃ النصف <سؤال> من شعبان وتقوم ليلها وصوم பாதியை நீங்கள் அடைந்தால் நீங்கள் பகலிலே ஓன்பாளியாக இருங்கள் இரவிலே அல்லாஹ் இன்று வணங்குங்கள் என்று அல்லாஹுடைய சொல்லி சொல்லல்லாஹ ஒலிவர் செல்லம் கூறியதாக சில அறிவிப்புகளை சில மார்க்க அறிஞர்கள் சொல்கிறார்களே இந்த அறிவிப்பு புரிந்து கொள்ளுங்கள் இட்டுக்கட்டப்பட்ட அறிஞர் ஹதி துல் இந்த அறிவிப்பு அல்லாஹுடைய துரிதன் மற்றும் அது ரசூல்ஹ் சொல்லல்லாஹ் ஒளிவர் அவர்கள் மீது இட்டுக்கட்டப்பட்ட அறிவிப்பு என்று மார்க்கறிஞர்கள் எழுதுகிறார்கள் இப்படிப்பட்ட அறிவிப்பே சகிஹான அறிவிப்பு கிடையாது நீங்கள் பகலிலே நோன்பு நோருங்கள் ஷாபானுடைய பதினைந்தில் நீங்கள் இரவிலே நின்று வணங்குங்கள் என்று வரக்கூடிய அறிவிப்பு சில அறிவுகளாக மார்க்கறிஞர்கள் சொல்லுவது அல்லாவுடைய சிவ சல்லாலை சொல்லும் ஒரு இரவிலே திடீரென ஆயிஷா அதிகளான ஒழித்து பார்க்கிறார்கள் அசுல் ஐ சுல்லா அலி இல்லை தேடி பார்த்தால் அசுல் ஐ சுல்லா அலி சொல்லம் என்னத்தின் பக்கையிலே உட்கார்ந்து இருக்கிறார்கள் கபூர் கரிகளே உட்கார்ந்து இருக்கிறார்கள்

கல்பு கோத்திரத்தார்களுடைய வலி கல்பு அந்த கோத்திரத்தார்களுடைய ஆட்களுடைய எண்ணிக்கையை விட அல்லாஹ் ரப்புல் ஆலமின் அதிகமான மன்னிப்பை இந்த இரவில் தான் வழங்குகிறான் என்று அல்லாஹுடைய சுதர் சொல்லா அலிவசலம் இந்த இரவிலே கபூருஸ்தானுக்கு சென்றார்கள் ஜன்னத்தில் தொகையுக்கு ஜியாரத்திற்கு சென்றார்கள் என்று சில மார்க்கறிஞர்கள் இந்த ஹதீத்தையும் ஆதாரமாக காட்டுகிறார்கள் இந்த ஹதீத்தும் எந்த கிரந்தத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறதோ அந்த கிரந்தத்துடைய அறிஞரை இதில் என்று இது பலகீனமான அறிவிப்பு என்று பதிவு செய்கிறார்கள் அப்படி என்றால் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் கண்ணியரசுக்குரியவர்களே இன்று பல மார்க்க அறிஞர்கள் மார்க்கத்திலே ஆதாரம் இல்லாத அதாவது குரான் சகிஹாக இரண்டையும் தவிர பலகீனமான அறிவிப்பை கொண்டு இட்டுக்கட்டப்பட்ட அறிவிப்பை கொண்டு மக்களுக்கு அமல் செய்வதற்கு ஏவுகிறார்கள் அவர்கள் அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ள வேண்டும் கண்ணியரசுக்குரியவர்கள் இதன் அடிப்படையில் அமல் செய்தால் நம்முடைய அமல்கள் அல்லாஹ் இடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படுமாப்படாத அல்லாவுடைய தூதர் முகமது ரசூலுல்லா சொல்லா ஒலிவசல்லம் அவர்கள் ஷாபானுடைய பதினைந்தாவது இறப்பிற்கு இரவிற்கு சிறப்பிருப்பதாக சொன்னார்கள் சொன்னார்கள் தான் ஷாபானுடைய பதினைந்தாவது இரவு பாதி இரவில் அல்லாஹு ரப்புல் அலமின் அதிகமான எண்ணிக்கையுடையவர்களுக்கு மன்னிப்பு வழங்குகிறான் என்று ஆயிஷா அதி அல்லாஹனுடைய விவாயத்தின் அடிப்படையில் பதினைந்தாவது இரவில் அல்லாஹு ரப்புல் அலமின் மன்னிப்பை வழங்குகிறான் இந்த மாதத்தில் தான் அமல்கள் உயர்த்தப்படுகிறது என்றெல்லாம் சஹிஹான அறிவிப்பிலே வந்திருக்கிறது ஆனால் இந்த மாதத்திற்கென்று அல்லாவுடைய தூதர் சொல்ல நோன்பை தவிர அதாவது பொதுவாக வைக்கக்கூடிய நோன்பை தவிர பதினைந்தாவது இரவிலே குறிப்பாக நோன்பு வைக்க வேண்டும் என்று அல்லாவுடைய சொன்னார்களா பதினஞ்சாவது இரவிலே மூன்று யாசி சூறாக்களை ஓதி ஒவ்வொரு யாசி சூறாவுக்கும் இடையிலே சில துவாக்களை சில திக்கிர்களை செய்ய வேண்டும் என்று அல்லாவுடைய சூழல் முகமது ரசூல்லா சொல்லல்லா ஹலிவர் செல்லம் சொன்னார்களா நீங்கள் அந்த இரவிலே கபுருஸ்தானுக்கு சென்று ஜியாரத்து செய்யுங்கள் என்று அல்லாவுடைய சூழல் சொல்லல்லா ஹலிவர் செல்லம் அவர்கள் சகிஹான அறிவிப்பிலே கூறியிருக்கிறார்களா இல்லையே கண்ணியர் சிக்குரியவர்கள் எங்கே இதற்குரிய ஆதாரத்தை நீங்கள் எடுக்கிறீர்கள் இரவு என்று நீங்கள் பெயரை வைக்கிறீர்களே இந்த பெயரை கூட அல்லாவுடைய சுகர் முகமது உடைய ஹரீதிலோ குரானிலோ இந்த பெயரை கூட நீங்கள் பார்க்க முடியாது இருக்கும் பொழுது அல்லாவுடைய தூதர் முகமது அவர்கள் அனுமதிக்காத அவர்கள் காட்டித்தராத ஒரு செயலை செய்தால் அது அல்லாஹுவால் அங்கீகரிக்கப்படுமா அல்லாவுடைய தூதர் முகம்லாஹ் சொன்னார்கள் அமில அமலன்லைன் ஒரு அமலை ஒருவர் செய்கிறார் அந்த அமலில் என்னுடைய கட்டளை இல்லை என்றார் பராத்து ஓதுகிறார் யாசி மோதுகிறார் பள்ளியை அலங்கரிக்கிறார் மக்களை கூட்டி பயன் நடத்துகிறார் பராத்துரை இரவை அந்த 15வது இரவை அவர் கண்ணியப்படுத்துகிறார் ஷர்பானுடைய பதினஞ்சை அவர் கண்ணியப்படுத்துகிறார் அமல் செய்கிறார் இரவு வணக்கத்தில் ஈடுபடுகிறார் இரவு முழுக்க விழித்திருக்கிறார் என்று ஒருவர் செய்கிறார் இந்த

தெளிவாக ஆக்கப்பட்ட அல்லாவுடைய தீனிலே அல்லாவுடைய தூதர் சொல்லா ஹலிவ செல்லம் எந்த ஒரு முக்கியத்துவமும் கொடுக்காத இந்த ஷாபானுடைய பதினஞ்சாவது இரவிலே கண்ணியப்படுத்தப்பட்ட சிறப்பு படுத்தப்பட்ட இரவு தான் ஆனால் அல்லாவுடைய தூதர் சொல்லா ஹலிவ செல்லம் இந்த இரவிலே கண்ணியத்தை சிறப்பை சொல்லி இருக்கிறார்களே தவிர அல்லாவுடைய தூதர் இந்த இரவில் என்று வணங்கினார்களா குறிப்பாக இந்த இரவிலே நோன்பு வைத்தார்களா இந்த இரவிலே மூன்று யாசன் அது என்ன மூணு யாசன் கணக்கு யார் உங்களுக்கு இப்படியெல்லாம் மார்க்கத்தை புதுவதற்கு அதிகாரம் கொடுத்தது கண்ணி என்று கூறியவர்களே எந்த எந்த மார்க்கறிஞர் உங்களுக்கு இப்படி அனுமதி கொடுத்துக் கொண்டிருக்கிறார் அளவின் குறிப்பிடாத எண்ணிக்கையை அல்லாவுடைய தூய் குரானை இப்படி ஓதுங்கள் என்று குறிப்பிடாத எண்ணிக்கையை நீங்கள் கூறினால் அல்லாவின் மீது இட்டு கட்டுவதாக ஆகாதா அல்லாவுடைய தூமது அர்சோல் ஒலிவர் செல்லம் அவர்கள் மீது இட்டு கட்டுவதாக ஆகாதா கண்ணி என்று கூறியவர்களே மூன்று யாசினை ஓத வேண்டுமா மகரிப்புக்கு பிறகு ஒவ்வொரு யாசினுக்கும் இடையில சில திக்ரிகளை செய்ய வேண்டுமா

கட்டளை என்று தெளிவான அறிவிப்புகள் ஏதாவது வருகிறதா எதுவுமே இல்லை ஆளும் சொல்கிறார் என்று செய்தால் நாளை ஒருமையில் இந்த அமல்கள் எல்லாம் அல்ல முன்னால் நிறுத்தப்பட்டு கேள்வி கேட்கப்படும் பொழுது ஏன் இந்த அமலை செய்தால் யாரெல்லாம் நன்மை என்று செய்து அல்லாஹ் ஒரு அம்புல பதில் கொடுப்பான் நிச்சயமாக நன்மை என்றால் அல்லாஹ் வழிகாட்டியதுதான் நன்மை நன்மை என்றால் அல்லாவுடைய தூதர் முகமது ரசூல் சொல்லல்லா வலிவு செல்லும் அவர்கள் வழிகாட்டியதுதான் நன்மை அது இல்லாத மற்ற எல்லா செயல்களும் தீமைதான் நன்மையாக கருதப்பட்டாலும் அது எல்லாம் வித ஆட்சிகள் எல்லா வழி தூதர் இல்லையா கருத்து வேறுபாடுகள் வரும்பொழுது பொழுது பாலை கும்பி சுண்ணத்தி ஒருவர் சொல்கிறார் பராத்திரை நுண்முக்க கூடாது என்று ஒருவர் சொல்கிறார் நுண்முக்கலாம் என்று குரான் மோகலாம் என்று சொல்கிறார் யார் செய்யலாம் என்று சொல்கிறார் இது எல்லாம் நன்மைதான் இந்த நன்மையை கண்ணியமான இரவு ஒருவர் செய்யலாம் என்று சொல்கிறார் ஒருவர் சொல்கிறார் கண்ணியமான இரவாக இருந்தாலும் இந்த நன்மை அல்லா வழி சூழல் வழிகாட்டவில்லை என்று அப்படி என்றால் முஸ்லிமாக முஸ்லீமாக இருந்தார்

இந்த பராஜுடைய இரவை பற்றி இந்த சொன்னார்கள் இதை பற்றி எந்த ஒரு சகைகார அறிவிப்பும் இதற்காக வரவில்லை இந்த ஷாபானுடைய பதினைந்து தொடர்பாக வரக்கூடிய எல்லா ரிவாயத்துகளும் அந்த ஒரு செயலை தவிர வேறு எல்லா ஒன்று கட்டப்பட்ட அறிவிப்பாக இருக்கிறது அல்லது அறிவிப்பாக இருக்கிறது அல்லது இல்லாத அறிவிப்பாக இருக்கிறது அந்த இளவில் எந்த ஊறுதலும் இல்லை இந்த நின்று வணங்கக்கூடிய வணக்க வழிபாடுகளும் இல்லை இந்த குரானுடைய ஓதுதலும் இல்லை இந்த கூட்டமும் அங்கே இல்லை சில மார்க்க அறிஞர்கள் அதை வலியுறுத்துவது போல அல்லாஹுடைய அனுமதியும் இல்லை என்று சிறந்த மார்க்க அறிஞர் மார்க்கறிஞர்கள் அவர்கள் சொல்லுகிறார்கள் கண்ணியவர்கள் புரிந்து கொள்ளுங்கள் ஷாபானுடைய பதினஞ்சு கண்ணியமானதுதான் அதில் மாற்றிக் கருத்து இல்லை ஆனால் அந்த இரவிலே நோன்பு வைப்பதோ அந்த இரவிலே மூன்று யாச ஒரு அமைப்பை நீங்களாகவே ஏற்படுத்திக் கொள்வதோ அந்த இரவிலே ഫന ഹദീസ ആയിരിക്കുടിയായ ആയിഷ അസിറുള്ളാഹു അൻഹാ അവൾ ജന്നത്തുൽ ഫഖീലി അല്ലാഹുവി തുദരി പാതാക്കള നിലവിലെന്നുററ കൂടിയ അന്തി അറിയിപ്പോയ എടുത്തുക്കൊണ്ട് യാരെ ഒരു അമൽ ചെയ്താൽ അнде അമൽകൾ അല്ലാഹുടസ്ഥിൽ ഏറ്റുകൊള്ളപാടയേ അത് അല്ലാഹു നമ്മളുടെ സൂദ മുഹമ്മദ് റസൂലുള്ളാ സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം അവൾ വല്ലികാട്ടി അമലല്ല എണ്ണിയേച്ചു കൂടിയവളെ ഈ ശഅബാനുടിയ മാദത്തിൽ അല്ലാഹുവി തുദരി அதிகமான നോമ്പ് വെച്ചിരിക്കുകാൾ അൻ അടിപടിയുള്ള സുന്നாவை മാത്രം ചെയ്ല്പെടുത്തി ബിദ്അഹ കലി അല്ലാഹുവി തുദ സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം வழிகாட்டாத இந்த விஜய் ஆச்சுகளை விட்டெல்லாம் நாம் நீங்க வேண்டும் நீங்கவில்லை என்றால் நாளை மறுமைகளை அல்லாஹுலாலமின் விசாரணை செய்வார் இந்த அமல்களை குறித்து அந்த அமலுக்கு அல்லாஹ் அம்புலாலமின் அனைத்தில என்ன பதிலை கூறப்போகிறோம் என்பதை நாம் முடிவு செய்ய வேண்டும் நன்மை என்றால் அல்லாஹ் அல்லாஹ்வுடைய சுதரும் வழிகாட்டியதான் நன்மை தீமை என்றால் அல்லாஹ் அல்லாஹுடைய சுதுரும் தடுத்தது தான் தீமை இதற்கிடையே சந்தேகமாக இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களை விட்டு ஒரு முஸ்லீம் விலகிக் கொள்ள வேண்டும் அல்லாஹ் அபுலாலமின் விஜய் ஆக்களை விட்டு அனாச்சாரங்களை விட்டு கொண்டு அல்லாஹ் சுதரு மதம்